ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே சரணம். முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. வெற்றி மேலே வெற்றியை குவிக்க போகிறீங்க. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை தான் சந்திச்சுட்டு வரீங்க, அதே மாதிரி வாழ்க்கையே உங்களுக்கு ஒரு போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இனிமே உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் பிறந்திருக்கு. எல்லாமே மாறப்போகுது. தலைகீழாக இருக்கிற உங்கள் வாழ்க்கை தலை நிமிர போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தரக்கூடிய மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக தான் அமையப்போகுது. இது இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் வாழ்க்கை முழுவதும் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. அப்படி த அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தையும் புகழையும் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் தரக்கூடிய ஒரு அருமையான குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, இந்த வருஷம் அத்தனை சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி நடந்திருக்க குரு பயிற்சி. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிங்க. ஏன்னா குரு பகவான் வந்து அவருடைய அதிக நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ராசியில் சிம்ம ராசியும் ஒன்று, சிம்ம லக்னக்காரங்களும் ஒன்று. இன்னும் மத் ஒரு சில ராசிகளும் இருக்காங்க. அதில் வந்து சிம்ம ராசி முதன்மையான ராசி. குரு பகவான் வந்து அதிகமாக பண்ணுவார். அதாவது ஒரு ஒரு பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு நாலு குழந்தைங்க இருக்குன்னு வச்சிங்களா, நாலு குழந்தையில ஏதாவது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை மேலே அவங்க ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. இது இது வந்து உலக இயற்கை, சரிங்களா? எல்லா குழந்தைகளுமே நல்லா தான் இருக்கணும், எல்லாமே நல்லா தான் படிக்க வைப்பாங்க, நினச்சதை படிக்க வைப்பாங்க, நினச்சதை வாங்கி கொடுப்பாங்க, நல்லா அவங்க எல்லாமே எதிர்காலத்தில் நல்ல முறையில் வாழணும் அப்படின்னு எல்லா குழந்தைகள் மேலே அவங்களுக்கு அக்கறை இருக்கும். ஆனாலும் ஒரு குழந்தைங்க இல்லை ரெண்டு குழந்தைங்களுக்கு மேலே அவங்களுக்கு அந்த அந்த ஒரு வித்தியாசமான அந்த ஒரு செல்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப பாசம் வச்சுருப்பாங்க. அப்படி அதிக நன்மையை தரக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று, சிம்ம லக்னமும் ஒன்று. உங்களுக்கு சொத்துக்கள் அதிகமாக சேரும். சொத்துக்கள் அதாவது விவசாய நிலம், வீடு கட்டுற இடம், அதாவது என்னது காரு, பங்களா டைப் வீடு, கம்பெனி, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சொத்து வந்து இந்த அசட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதிகமாக சேர்க்குற யோகம் வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் கொடுத்து வச்சவங்க, சரிங்களா? அதாவது ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து பணம் இருக்கும், ஆனால் சொத்து இருக்காது. பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், ஆனால் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் தான் இருப்பான். அவங்களுக்கு எப்படி போய் சொத்து வாங்குறதுன்னு தெரியாது, அவங்களுக்கு சொத்து அமையாது. ஏன்னா அவங்களுடைய ராசியும் அப்படி, அவங்களுடைய லக்னமும் அப்படி. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. உங்களுக்கு அதிகமாக சொத்து சேர்க்குற அந்த ஒரு கொடுப்பனை இருக்கும். அதாவது காட்டுக்கே எப்படி ராஜா சிங்கம், அதாவது காடு முழுக்கவே அதோட சொந்தம் தானே, அந்த மாதிரி அது எப்படி வந்து காடு முழுக்கவே தன்னோட சொத்தை அது வச்சுருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக சொத்து சேர்க்குற ஒரு யோகம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதாவது இதுக்கு மேலே அறுபத்தி ஆறு நாட்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நேரம், சரிங்களா? அதாவது ஒன்பதாவது இடத்துல குரு, இந்த ஒரு வாய்ப்பு வந்து எப்போவுமே கிடைக்காது உங்களுக்கு. ஓ அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குருன்றபோது நீங்கள் வந்து எந்த முயற்சி செஞ்சாலும் அதில் அபரீதமான பலன் கிடைக்கும். அபரீதமான, அதாவது ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டு ஆள் தான், அவர் கேரளாவுக்கு வந்து ஒரு கூலி வேலைக்காக போயிருந்தார். கூலி வேலைக்கு போயிட்டுருக்கும்போது வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலமே அங்கெல்லாம் வந்து சம்பளம் கொடுத்துருவாங்க. எந்த வேலையாக இருந்தாலும், கட்டட வேலையாக இருக்கட்டும், விவசாய வேலையாக இருக்கட்டும், எந்த வேலையாக இருந்தாலும் சாயங்காலமே அவர் சம்பளத்தை கொடுத்துருவாங்க. சம்பளத்தை கொடுத்த பிறகு அவர் எவ்வளோ ஆயிரம் ரூபாயோ இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ தெரியல, வாங்கிட்டு போயிட்டு போகிற வழியில் டீ குடிச்சிட்டு போகலான்ட்டு ஒரு டீ கடையில் டீ குடிச்சிருக்காரு. டீ குடிக்கும்போது பஜ்ஜி போண்டா அதெல்லாம் சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டுட்டு நாற்பது ரூபாய்க்கு என்னமோ அவர் ச அவர் ச அவர் வந்து அங்கே செலவழிச்சு நாற்பது ரூபா, அவர்கிட்ட ஐம்பது ரூபாய் வந்து கொடுத்துருக்காரு. அந்த டீ கடையிலே லாட்ரி சீட்டும் விற்றுருக்காங்க. சில்லறை பத்து ரூபா இல்லை வேணா ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு அந்த அந்த டீ கடைக்காரர் இவர்கிட்ட கேட்டிருக்காரு. இவர் வந்து சரி ஒன்று கொடுங்களா, ஏன்னா சில்லறையில் தானே, சரி ஒன்று வாங்கி போவோம் அப்படின்ட்டு இவர் வாங்கி போயிட்டார். பார்த்தா இவர் வாங்கின லாட்ரி சீட்டுக்கு பத்து கோடி ரூபா ப்ரைஸ் விழுந்துருக்கு. இவரால் நம்பவே நம்பவே முடியல. அவருக்கு ஏதாவது தலைகால் புரியுமா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். சாதா கூலி வேலைக்கு போனவருக்கு லாட்ரி சீட்டில் பத்து கோடி ரூபா விழுந்தால் அவருக்கு தலைகால் புரியுமா? அதுக்கு அடுத்த நாள் வேலை, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிருப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் இருக்குது. அதுக்காக உங்களை போய் நான் லாட்ரி சீட்டு வாங்கன்னு சொல்லலை. எப்படி ஒரு அதிர்ஷ்டம் வந்ததோ அவருக்கு அந்த மாதிரி நீங்கள் செய்கிற வேலையும் சரி, வேலை வேணுமா டக்குன்னு வேலை கிடைக்கும். வியாபாரம் பண்ண போகிறீங்களா, மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு லாபம் வரும். மிகப்பெரிய லெவலில் எல்லாமே குரு பகவான் பார்த்துக்குவார். ஜஸ்ட்டு நீங்கள் முயற்சி மட்டும் பண்ணுங்கள், அதுக்கான பலன் பன்மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மடங்கு ரெண்டு மடங்குலாம் கிடையாது, பன்மடங்கு உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இது வந்து மற்ற எந்த ராசிக்கும் இந்த வருஷத்தில் நம்பர் ஒன்றுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, உங்களுடைய குரு பயிற்சி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதாவது ஒரு ஒரு நே ஒரு தெரிஞ்சவர் ஒருத்தர் என்ன பண்ணார்னா, அவர் பொண்ணுக்கு வந்து சிம்ம ராசி தான், இன்னும் வந்து மேரேஜ் ஆகலைன்னு ரொம்ப கவலையாக இருந்தார். ஒன்றும் வயசெல்லாம் ரொம்ப ஆகல, ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு வயசு தான் அந்த பொண்ணுக்கு. பெங்களூரில் தான் இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து வேலையும் சரியாக அமையலை. இந்த குரு பெயர்ச்சி வந்ததுமே எல்லாமே சரியாக அமைஞ்சிரும்னு சொன்னான். வேலை உடனே அமையும். அதேமாரி அவர் வந்து வேலையை விட வரன் தான் அவர் அந்த பொண்ணுக்கு திருமணம் உடனே நடத்தி வைக்கணும்னு தான் அவர் விரும்பினார். அதேமாதிரி வேலை இல்லாமல் தான் பெங்களூரில் அந்த பொண்ணு இருக்குது, வேலை தேடிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த guru peyarchi வந்த உடனே அந்த பொண்ணுக்கு வேலையும் கிடச்சி, வேலை கிடச்சி ஒரு மாதம் கூட முடியல, நல்ல வரன் அமைஞ்சிட்டுது. சரிங்களா? அந்த பொண்ணு வந்து ஈரோடு, அவங்க ஈரோடு, அவங்க வரன் வந்து அவங்களும் வெளியூர் தான், அவங்க வந்து சேலம். அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூரத்தை தூரத்து ஊராக இருந்தாலுமே அந்த பையன் வீட்டில் மிகப்பெரிய வசதியக்காரன், நல்லா யூ யூஎஸில் இருக்கிறான் அந்த பையன். ஏதோ மேட்ரிமோனியல் மூலமாக இது பண்ணாங்களா என்னவோ தெரில, ஆனால் பட்டு அமைஞ்சிரும்னு சொன்னால் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பம். அந்த பொண்ணு வீட்டில் வந்து சாதா குடும்பம் தான், அவங்க ஒன்றும் பெரிய வசதியெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆகையால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். அறுபத்தி ஆறு நாட்களுக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதுக்கு மேலேயும் நல்லா இருக்குது. இந்த வருஷம் முழுக்கவே சிம்ம ராசிக்காரங்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி, இந்த வருஷம் இல்லை, வர மே இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே நல்லா தான் இருக்குது. சரிங்களா? இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தினோம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற மாதிரி நல்ல நேரம் இருக்கும்போது உங்களுக்கு எந்த எந்த வேலை வேணுமோ, இல்லை வியாபாரத்தில் நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து நல்ல முறையில் சம்பாதிச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த வேலை வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களை செட்டில் ஆகும் தெரியுங்களா? அந்த மாதிரி வேலையாக கிடைக்கும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இன்னொன்று, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நல்ல வியாபாரத்தில் லாபம் அதிகமாக வரும், நல்ல திருமணம் நடக்கும், குழந்தையும் பிறக்கும், வீடு இல்லைன்னா வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வீடு தான் இருக்குன்னா ரெண்டு மூணு வீடு திரும்ப வாங்குவீங்க. இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, வேலையும் கிடைச்சிரும், அதிகமாக லாபமும் வரும் தொழிலில். அதேமாதிரி வேலை கிடச்சிட்டுன்னா அந்த வேலையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. சரிங்களா? வேலை உங்களுக்கு நிரந்தரமாக தான் இருக்கும், அதை நான் இல்லைன்னு சொல்ல. எப்படி நமக்கு வந்து ரெண்டு கை ரெண்டு கால் இருக்கோ அந்த மாதிரி இன்னும் ஒரு வேலை உங்களால், சரிங்களா, ஏதோ ஒரு சைடில் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா, சைடில் ஏதோ பார்ட் டைம் மாதிரி ஏதோ ஒன்று பா பார்க்கணும். ஏன்னா அதுதான் வந்து மனுஷனுக்கு என்றைக்குமே சேஃபு. அதாவது சில பேர் வந்து வேலையும் பார்க்குறாங்க, சைடில் ஏகப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி முயற்சிக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த சீட்டு பிடிக்கிறது, ஆசை வார்த்தை காட்டுவாங்க, நாங்கள் வந்து வட்டி அதிகமாக தரேன் அப்படி இப்படின்னு பணம் வந்து யாருக்காக இருந்தாலும் இந்த மாதிரி இந்த ஏலச்சீட்டு கம்பெனி இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் வந்து சேர்ந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்த பணம் வந்து ஏமாற்றிட்டு போய்டும். எல்லாமே வந்து ஏமாத்துறதுக்கான ஒரு கூட்டம் தான் அது. அந்த மாதிரி அந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் சேர்ந்து நீங்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட வந்து பண வரவு அதிகமாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து கோடீஸ்வரனாக மாறணும், சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வியாபாரத்தில் அதிக லாபம் வரும். இது என்ன பண்ணணும்னா நீங்கள் சேமித்து வைக்கணும், சேமித்து வைக்கணும். மாதம் வந்து இவ்வளோ தூரம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துக்கணும். சேமிக்கிறவங்க தான் கோடீஸ்வரங்க. மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பம்லாம் இருக்கும். அவங்களுடைய பேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேர்த்துருப்பாங்க, பணத்தை சேர்த்துருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க, தேவைக்கு அதிகமாக மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. அப்படி அவங்க தேவைக்கு அதிகம் இல்லாமல், சரிங்களா, தேவைக்கு தேவைக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரரூவா எடுத்துன்னு ஒரு ட்ரெ துணி கடைக்கு போகிறீங்க, ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு தான் ட்ரெஸ் வாங்க வேண்டியதாக இருக்குது. சில பேர் நாலாயிரத்தை செலவு பண்ணிட்டு மீதி ஆறாயிரத்தை எடுத்துன்னு வராங்க. இன்னும் சில பேர் என்ன திரும்ப பண்ணுவாங்க, பத்தாயிரத்தையும் செலவு பண்ணிவிட்டு கிரெடிட் கார்டு இருந்துன்னா அதையும் தேய்ச்சின்னு வாங்கிட்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட பணம் தங்கவே தங்காது. பணத்தை மதிக்கணும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் பணத்தை சேமித்தா மட்டும்தான் கோடீஸ்வரன் ஆக முடியும். இது அதே மாதிரி அந்த சேமிக்கிற பணத்தை வந்து நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். வீட்டு மனை வாங்கி போட்டிங்கன்னா போதும், அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை உண்டு. அதிகமாக அது வந்து அதோட விலை வந்து வருஷா வருஷம் ஏறிக்கிட்டு போகும். இன்றைக்கி வந்து ஒரு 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 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஆயிரம் ரூபா விற்கிதுன்னு வச்சிங்கன்னா, அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா போகும். அந்த அளவுக்கு நீங்கள் நிலத்துல முதலீடு பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருக்கணும். உங்களால் முடியும். முதல்ல உங்களை நம்பணும், சரிங்களா? சிம்மராசிக்காரங்க திறமையை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. காட்டுக்கு ராஜா சிங்கம்னா சிங்கம் திறமைசாலி இல்லாமையா அவ்வளோ பெரிய காட்டை வந்து அது கட்டி ஆளுது. அந்த மாதிரி திறமைசாலி நீங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கிறோம், நெகட்டிவாக நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில் பாசிட்டிவாக மட்டும்தான் நினைக்கிறோம். நேர்மறை எண்ணம் உள்ளவர்களை மட்டும்தான் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கணும். எதிர்மறை எண்ணம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கவே கூடாது, சரிங்களா? ஏன்னா அந்த எதிர்மறை உங்களுக்கும் ஒட்டிக்கும். ஆகையால் இந்த குரு பயிற்சியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.